திருவாரூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் குரூப் போர் தேர்வு திருவாரூரில் தேர்வு மையத்தில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ ஆய்வு. நேரம் தவறி வந்த தேர்வர்கள் தவிப்பு. கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், ஆய்வாளர், தட்டச்சர், கிளார்க், வன பாதுகாவலர் என ஆறாயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு காலி பணியிடங்களுக்கு குரூப் போர் எழுத்து தேர்வு தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுகிறது. திருவாரூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் குரூப் போர் தேர்வு எட்டு மையங்களுக்கு உட்பட்ட தொன்னூற்று ஆறு இடங்களில் நூற்று இருபத்தி நான்கு தேர்வறைகளில் நேற்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு முப்பது மணி வரை நடைபெற்றது. இதில் திருவாரூரில் குரூப் போர் தேர்வு நடைபெறும் தேர்வு மையமான அரசு உதவி பெறும் வேலுடையார் பள்ளியில் தேர்வு அறைகளில் தேர்வு நடைபெறுவதை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ ஆய்வு மேற்கொண்டார். மேலும் வீடியோ பதிவுகளை சரிவர மேற்கொள்ள உத்தரவிட்டார். திருவாரூர் ஜி ஆர் எம் பெண்கள் பள்ளி தேர்வு மையத்தில் முதன்மை கண்காணிப்பாளர் ராஜலட்சுமி, பறக்கும் படை அலுவலர் செந்தில்குமார், ஆய்வாளர்கள் பால்ராஜ், இளவேணி ஆகியோர் குரூப் போர் தேர்வு நடைபெறுவதை கண்காணித்தனர். திருவாரூர் மாவட்டத்தில் குரூப் போர் தேர்வில் முப்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டு தேர்வர்கள் தேர்வு எழுதினர். இதில் திருவாரூர் மாவட்டத்தில் நூற்றி இருபத்தி நான்கு முதன்மை கண்காணிப்பாளர்களும், முப்பது நடமாடும் கண்காணிப்பு குழுக்களும், பதிமூன்று பறக்கும் படைகளும், நூற்றி இருபத்தி நான்கு ஆய்வு அலுவலர்களும், நூற்று முப்பத்தி ஒரு வீடியோ ஒளிப்பதிவாளர்களும் காவலர்களும் தேர்வு பணியில் ஈடுபட்டனர். காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் தேர்வு எழுத மையத்திற்கு வருகை தந்தவர்களை அனுமதிக்கப்படாததால் தேர்வு மையத்தின் முன்பு பரிதவித்து நின்றனர்.